ஜாதகத்தில் பொருளாதார நிலை, தொழில் நிலை, வளர்ச்சி நிலை, பரிகாரம் ஓர் ஆய்வு. ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். வணக்கம். இந்த பதிவின் மூலம் நாம் வந்து ஒரு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் ஸ்தான பலத்தை கொண்டும் மற்றும் கிரகங்கள் பெற்றுள்ள சுபத்தன்மை மற்றும் அசுபத்தன்மைக்கு ஏற்றவாறு கிரகங்கள் தரும் பலன்களை ஒரு மாதிரி ஜாதகத்தின் மூலம் பார்ப்போம். முதலில் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்துள்ள ராசியின் நிலையை பார்ப்போம். அதாவது ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, ரோகிணி ஒன்றாம் பாதம் ரிஷபராசி, தனுசு லக்னம். லக்னம் தனுசு பதினைந்து டிகிரியில் அமர்ந்துள்ளது. குரு பகவான் இருபத்தெட்டு டிகிரியில் கும்பத்தில் அமர்ந்துள்ளார். ராகு இருபத்தெட்டு டிகிரியில் மீனத்திலும், சந்திரன் பனிரெண்டு டிகிரியில் ரிஷபத்திலும், புதன் மிதுனத்தில் இருபத்தி ஓரு டிகிரியிலும், சூரியன் கடகத்தில் நான்கு டிகிரியிலும், செவ்வாய் சிம்மத்தில் நான்கு டிகிரியிலும், சுக்கிரன் வக்ரம் பெற்று ஒன்பது டிகிரியிலும், கேது அதாவது சுக்கிரன் வக்ரம் பெற்று கன்னியில் ஒன்பது டிகிரியிலும், கேது கன்னியில் இருபத்தெட்டு டிகிரியிலும், சனி துலாம் ராசியில் ஐந்து டிகிரியிலும் ஜாதக கட்டத்தில் ஸ்தான நிலை பெற்றுள்ளது. இந்த ஜாதக கட்டத்தை சுற்றி இருக்கிறது நவாம்ச கிரகங்கள். அதை வந்து நான் தனியாக கட்டம் போடாமல் அதை சுற்றி எழுதியிருக்கேன். பார்த்திங்கன்னா லக்னம் வந்து பூராடம் ஒன்றாம் பாதத்தில் அமர்ந்துள்ளது. அதுபோல் மற்ற கிரகங்களும் ஒவ்வொரு ம நட்சத்திர பாதத்தில் அமர்ந்திருக்கும். அதுதான் வந்து நவாம்ச கட்டம். அதனுடைய கிரக அமைப்பு தான் வந்து ராசி கட்டத்தை சுற்றி நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம வந்து ஜாதக பலன் பார்ப்போம். முதல்ல வந்து இந்த ஜாதகத்தினுடைய ஆயுள் பலத்தை பார்ப்போம். இந்த ஜாதகத்தில் லக்னம் பலம் பலம் பெற்றுள்ளதால் இந்த ஜாதகருக்கு தீர்க்க ஆயுளை தரும்.
இந்த ஜாதகத்தில் ஜீவகாரகரும் ஆத்மகாரகரும் ஆயுள்காரகரும் பலமாக உள்ளதால் இந்த ஜாதகருக்கு நிச்சயம் தீர்க்க ஆயுளை கண்டிப்பாக தரும். அடுத்து குணாதிசயம், கேரக்டர். இந்த ஜாதகத்தில் கோபத்தை தரும் கிரகங்கள் சற்று பலவீனப்பட்டுள்ளதால் ஜாதகர் சாதுவாக இருப்பார். ஜாதகருக்கு மந்தத்தன்மை தரும், நிதானமாக செயல்படுவார். சில நேரங்களில் விர் என்று கோபம் கொள்வார். ஆயினும் நல்ல மனிதர் என்றே கூறலாம். குடும்பத்தில் ஆதிக்கம் செய்ய நினைப்பார். ஆடம்பர வசதிகளில் விருப்பமற்று இருப்பார். எந்நேரமும் தொழில் மற்றும் தொழில் வளர்ச்சி அடைய வேண்டுமென்றே பேசிக்கொண்டிருப்பார். அதற்கான முதலீடு செய்து பண இழப்பையும் சந்திப்பார். அடுத்து கல்வி. இந்த ஜாதகருக்கு நன்கு கல்வி கற்கும் நிலை இல்லை. கல்வியில் நாட்டம் இருக்காது. சோம்பேறி, கல்வியில் அதாவது சோம்பேறி என்றும் கூறலாம். கல்வியில் தரத்தில் முதன்மை பெறும் நிலை இல்லை. காரணம் சிறுபிள்ளைத்தனம், அதாவது விளையாட்டுத்தனம். கல்வியில் விருப்பம் செலுத்தி படித்தால் நல்ல பட்டப்படிப்பு பெறலாம். ஆராய்ச்சி படிப்பு, ஹெச்ஆர் படிப்புகள், மெக்கானிக் சார்ந்த கல்விகள் இந்த ஜாதகர் பயில வாய்ப்பு நிறைய உண்டு. அடுத்து தொழில் விஷயத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஜாதகர் சிரமப்பட்டு நல்ல கல்வி பயின்றால் தொழில் வாய்ப்பு நன்றாக அமையும். கல்விக்கேற்ற தொழில் அமையும். தொழிலில் வளர்ச்சியும் உண்டு. காலங்கள் செல்ல செல்ல வேலையில் உயர்வும் உண்டு. ஜாதகத்தில் தொழில் வளர்ச்சி சிறப்பாக அமையப்பெற்றுள்ளதால் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு நிலையை நிச்சயம் அடைவார். அடுத்து வருமானம். வேலையில் ஆரம்ப காலத்தில் குறைந்த வருமானமே கிடைக்கும். வருமானம் மட்டும் ஒரு குறையாகவே இருந்து வரும். திருமணத்துக்கு பிறகு படிப்படியாக வருமானமும் உயரும். இந்த ஜாதகத்திலே பலன்களை மட்டுமே கூறிக்கொண்டிருக்கேன். பலன்களுக்கான கிரக காரணங்களை கூறவில்லை. ஏனென்றால் கிரக காரணத்துடன் பலன்கள் கூறும்போது பொதுமக்களிடம் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தனிப்பட்ட ஒருவருக்கு பலன் கூறும்போது மட்டுமே கிரகங்கள் பெற்ற ஸ்தானபலத்துடன் பலன் கூற வேண்டும். சில கிரக தோஷங்களை கூறும்போது தனிநபர் ஜாதகத்தில் அந்த நிலை இருந்தால் அது அவர்களுக்கு பிரச்சனை மற்றும் மன வருத்தத்தையும் தரும். இதே இது ஜோதிட தர்மமும் கிடையாது. நாட்டில் இருபது வயது முதல் அனைவரும் ஜோதிடம் தெரிந்தால் பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் சில நன்மைகளும் உண்டு. ஆகவே பலன் மட்டுமே கூறுவதே உண்மை என்பதே என் கருத்து. அடுத்து வீடியோகத்தை பார்ப்போம்.
இவருக்கு திருமணத்துக்கு பிறகு வீடு யோகமும் சிறந்த வாகன யோகமும் அமையும். அடுத்து திருமண யோகம். இந்த ஜாதகருக்கு தாமத திருமணம்தான். எனவே திருமணத்தை தாமதப்படுத்தாமல் விரைவாக முடிப்பது நல்லது. இவருக்கு பெண் சாபம் உண்டு. எனவே கணவருடன் பிரிவு இல்லாத பெண் ஜாதகத்தை இவருக்கு திருமணம் முடிக்க வேண்டும். அடுத்து குடும்ப வாழ்க்கை. இவர் மனைவியை நேசிப்பவர் அல்ல. மனைவி மீது அன்பும் அக்கறையும் கவனிப்பும் இல்லாதவர். மனைவி மீது அந்யோன்யம் குறைந்தே காணப்படும். நாற்பது வயதிற்கு பிறகு இந்த நிலை மாறும். இவருக்கு பெண் சாபம் உள்ளது. எனவே திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும். ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தை நிலை. இந்த ஜாதகருக்கு ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் உண்டு. அடுத்து வெளிநாடு யோகம். இந்த ஜாதகத்தில் வெளிநாடு யோகம் அமோகமாக அமையப்பெற்றுள்ளதால் அதற்கான முயற்சி செய்தால் நிச்சயம் நடக்கும். ஃபியூச்சரில் இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது வாழ்க்கையில் வளர்ச்சி பெறும் நிலை. இந்த ஜாதகத்தில் கிரகங்களின் ஸ்தான பலம் நல்ல நிலையில் உள்ளதால் படிப்படியான முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. அடுத்து செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஜாதகத்தில் லக்னம் பதினைந்து டிகிரியிலும் செவ்வாய் சிம்மத்தில் நான்கு டிகிரியிலும் உள்ளதால் கட்டம் எண்ணிக்கைப்படி செவ்வாய் லக்னத்துக்கு ஒன்பதில் இருந்தாலும் அவர் இருக்கும் ராசியானது லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் இருப்பது போல பலன் தரும் என்பதால் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. அடுத்து இந்த ஜாதகருக்கு அரசு வேலையா அல்லது தனியார் வேலையா, அதை பற்றி பார்ப்போம். இந்த ஜாதகருக்கு அரசு வேலை நிச்சயம் உண்டு. முயற்சி செய்தால் அரசு உத்தியோகம் நிச்சயம் கிடைக்கும். அதாவது அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்து தொழில் செய்யலாமா, அதாவது முதலீடு. இந்த ஜாதகத்தில் பொருளாதார சம்பந்தப்பட்ட கிரகமும் வியாபார கிரகமும் பலவீனமாக ஸ்தானம் பலவீனமான ஸ்தானம் பெற்றுள்ளதால் முதலீடு செய்து தொழில் செய்யக்கூடாது. நண்பர்களுடைய உறவுமுறை. இந்த ஜாதகத்தில் நண்பர்களின் நிலை பலவீனமாக உள்ளதால் நட்பு வட்டாரம் குறைந்த அளவே இருக்கும். அடுத்து பூர்வபுண்ணியம். இந்த ஜாதகருக்கு பூர்வபுண்ணிய ஸ்தானம் பலம் பெற்றுள்ளதால் பூர்வ புண்ணிய தோஷம் கிடையாது. பித்ருதோஷம். பித்ருஸ்தானமும் பித்ரு கிரகமும் பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த ஜாதகருக்கு பித்ருதோஷம் உண்டு. வளர்ப்பிறையில் பிறந்தவரா தேய்பிறையில் பிறந்தவரா? இவர் தேய்பிறையில் பிறந்தவர்.
யோகமான தலைவாசல் திசை மேற்கு தலைவாசல் திசை முதல் தரமாக உள்ளது. வடக்கு தலைவாசல் திசை இரண்டாம் தரமாக உள்ளது. எனவே இந்த ஜாதகர் வீடு மனை வாங்கும்போது மேற்கு மற்றும் வடக்கு திசையில் தலைவாசல் அமைக்கும்படி தேர்ந்தெடுத்து வாங்கும் வாங்குவது வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். யோகமான எண் மற்றும் நிறம். யோகமான எண்கள் எட்டு மூன்று, நிறம் கருப்பு மஞ்சள். இந்த ஜாதகத்திற்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை ஜாதகத்தில் இணைத்து பார்க்கும்போது கோச்சார குரு இந்த ஜாதகர் ராசியான ரிஷபராசியில் பெயர்ச்சித்துள்ளார். சனி கும்பத்திலும், ராகு பகவான் மீனத்திலும், கேது ஜாதகத்தில் கன்னியில் சுக்கிரன் உள்ள ராசியான கன்னியில் பெயர்ச்சித்துள்ளார். இதனால் ஏற்படும் பலன்களானது பெண்களால் ஜாதகருக்கு அவமானமும் மதிப்பு குறைவும் ஏற்படும். தாயார் நலம் மேம்படும். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகளும் பண இழப்பும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாத நிலையும் தேவையற்ற செலவுகளும் ஏற்பட்டு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்றுக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்வழி பிறக்கும். அடுத்து இந்த ஜாதகர் வளர்ச்சி முன்னேற்றத்திற்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் மற்றும் கிரக தெய்வங்கள். தட்சிணாமூர்த்தி, அதாவது வளர்ச்சிக்கு தட்சிணாமூர்த்தி, வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியையும் நவகிரகத்தில் குரு பகவானையும் ஒரு சேர வழிபட்டு வர நலம் பெறலாம். அடுத்து பெருமாள் மற்றும் அனுமார் தெய்வங்களை சனிக்கிழமைகளில் அனுமார் மற்றும் பெருமாள் மற்றும் நவகிரகத்தில் சனி பகவானையும் தரிசித்து வர நன்மை பெறலாம். அடுத்து பரிகாரமாக செய்து வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்று பார்த்தால் தெய்வம் மகாலட்சுமி, நவகிரகத்தில் சுக்கிரன் எனும் தெய்வத்திற்கும் கிரக தெய்வத்திற்கும் பிரதி வெள்ளிக்கிழமை நெய்தீபமேற்றி வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வர பிரச்சனைகள் தீரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கோபூஜை கோதரிசனம் செய்து பசுமாட்டிற்கு ஆகாரமாக அருகம்புல், தவிடு இவைகளை கொடுத்து வழிபட வேண்டும். இந்த ஜாதகர் வீட்டில் இறந்த முன்னோர்களின் திதிநாள் வழிபாட்டில் கலந்து கொண்டு வழிபடும்போது பித்ருதோஷம் தீரும். தீர்க்க சுமங்கலி பெண்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது பெண் சாபம் தீரும். சுபம்.